ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிறுதானியங்களில் ஒன்றான சோளத்தை வச்சு தாங்க dosa எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். இந்த சோள தோசையில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இது வெள்ளை சோளங்க. இதில் தான் இன்றைக்கி நம்ம dosa எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். சிறுதானியங்களை வாரம் ஒரு முறையாவது நம்ம உணவில் கட்டாயமாக சேர்த்துக்கணுங்க. இதில் போன் ஸ்ட்ரென்த்துக்கு தேவையான சத்துக்கள்லாம் நிறையவே இருக்குது. அயன் சத்தும் இருக்குங்க, நார் சத்தும் இருக்குது. இதை நம்ம அடிக்கடி உணவில் எடுத்துக்கும் போது டயர்ட்னஸ்ஸே இல்லாமல் நல்லா ஆக்டிவாக இருக்கலாங்க. அதுக்கு முதல்ல ஒரு கப் சோளத்தை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருக்கேங்க. ஒரு கப் சோளத்துக்கு ஒரு கப் ரேஷன் அரிசி, இட்லி அரிசி சேர்த்துருக்கேங்க. 1/4 கப் உளுந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் இட்லி அரிசி சேர்க்காமலேயுமே 2 கப் சோளம் கூட சேர்த்துக்கலாம். இன்றைக்கி இந்த மாதிரி தாங்க நான் மாவு தயார் பண்ண போகிறேன். தண்ணி ஊற்றி நல்லா இந்த மூணையும் ஒன்றாவே ஊற போட்டுடலாங்க. நம்ம dosa தானே ஊற்ற போகிறோம், அதனால் மூணையும் ஒன்றாவே சேர்த்து அரைச்சிடலாம். இதை நைட்டு ஊற வச்சுட்டு நான் காலையில் எழுந்திரிச்சு அரைக்க போகிறேங்க. பாருங்கள், நைட்டு ஊற வச்சாச்சு. காலையில் பாருங்கள் நல்லாவே ஊறிடுச்சு. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கிரைண்டரில் சேர்த்து மாவை அரைக்க போகிறோம். இதில் உப்பு போட்டு நான் கரைச்சி வைக்க மாட்டேங்க. சிறுதானியங்கள் எல்லாமே சீக்கிரமே புளிச்சிரும். அதனால் நான் அப்படியே எடுத்து மாவை மூடி வச்சுட்டு போயிடுவேன். பாருங்கள், நைட்டு எவ்வளோ பொங்கி வந்திருக்குன்னு பாருங்கள். ஒரு கப் சோளம் ஒரு கப் அரிசி தாங்க போட்டோம். மாவு எவ்வளோ மாவு வந்திருக்குன்னு பாருங்கள், பொங்கி இருக்குது. இப்போ dosa ஊற்றும் போது தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணியும் உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்தோம்னா dosa ஊற்றுறதுக்கு தயாராகிடலாங்க. பாருங்கள், dosa சூப்பராகவே வரும். சோளத்தில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குங்க. அதை நம்ம சாப்பாடாக வச்சு சாப்பிட முடியாதவங்க இந்த மாதிரி தோசையாவது ட்ரை பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். வளர்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி சோளத்தை சேர்க்குறது ரொம்பவே நல்லதுங்க. சோள தோசை சுடும்போதே நல்லா வீடு கம கமன் வாசம் ஜம்முன்னு வந்துருங்க. பாருங்கள், நம்ம நார்மல் தோசைக்கும் சோள தோசைக்கும் கலர்லாம் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்காதுங்க. ஸோ குழந்தைங்களுக்கு ஈஸியாக கொடுத்துடலாம். இதோட நம்ம கார சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார் எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க. இன்றைக்கி டின்னருக்கு நாங்கள் தேங்காய் சட்னியும் சாம்பாரும் தாங்க வச்சுருக்கோம். இதே மாதிரி வாரம் ஒரு தடவை நம்ம சோள தோசையை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த dosa நல்லா திக்காகவும் வரும், இந்த மாதிரி தின்னாகவும் நல்லா முருகலாகவும் ஊற்றுறதுக்கு வருங்க. எப்படி வேணாலும் நமக்கு dosa சூப்பராக வரும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கருத்துக்களை தவறாமல் பதிவு பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.